தமிழ்நாட்டுக்குள்ளார most talked about political personality leader அப்படின்னு சொன்னா ஈவன் சினிமா நடிகர்களை விட அதிகமாக பேசப்படுகின்ற நபராக அண்ணாமலை தான் இருக்கார். அண்ணாமலை நின்னால், நடந்தால், தும்முனால், பேசினால், கையை தூக்குனால் அதெல்லாம் செய்தியாக்கப்படுகிறது. அவரை மாற்றி டெல்லிக்கு தூக்கிட்டு போயிட போறாங்க. அப்பா பாப்பா ரூம் போட்டு யோசனை பண்ணி திரைக்கதை எழுதுற மாதிரி எக்கச்சக்கமா எழுதிட்டு இருக்காங்க. அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு தலைவராக, ஒரு இளைஞனாக அண்ணாமலை இருக்கிறார் என்பதிலே ஒரு சந்தோஷம் எனக்கு. சாதாரண தொண்டன்ல இருந்து பொதுமக்கள் இருந்து அத்தனை பேரும் அண்ணாமலை தான் பிஜேபியினுடைய தலைவராக இருக்கணும்னு விருப்பப்படுறாங்க. அந்த வகையில இரண்டாவது டேர்ம் அவர் இருப்பார். உட்கார்ந்து டேபிள் டாப்ல எழுதக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் என்ன வேணாலும் எழுதலாங்கிற நிலைமை இன்னொரு நாளை நாளை மறுநாள் திருப்பூர்ல வந்து எங்களுடைய மா மாநில நிர்வாகிகள் கூட்டம் அதில் அதிகமாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார்கள். வெங்காயத்தை சாம்பார்ல போட்டா வாசனை அடிக்கும், வெங்காயத்தை உடம்பு மேல போட்டுக்கிட்டா பக்கத்துல ஒரு வேலை நிற்க முடியாது, துர்நாற்றமாக நாறும். சிந்தனை கோளாறு இருக்கக்கூடிய எதிர்கட்சிக்காரர்கள், சிந்தனையே துர்நாற்றம் வீசக்கூடிய எதிர்கட்சிக்காரர்கள் இப்ப புதுசா வெங்காயத்தை போட்டுட்டு இன்னும் நாத்தம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம் நாரதர் நேயர்கள்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து மாற்றப்பட போகிறார்னு சொல்லி இந்த ஒரு வார காலமாகவே முன்பு நம்ம அடிக்கடி இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். ஏன் அப்படின்னா செய்திகள்ல ஒரு சில செய்தி ஊடகங்கள்ல நம்ம அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு செய்திகளாக இதை பார்க்க முடிகிறது. தற்போதும் இது குறித்தான ஒரு கேள்வி, அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட போகிறார், தேசிய தலைமை ஒரு நான்கு நிர்வாகிகளை இங்க வந்து தேர்ந்தெடுத்து தமிழகத்தில் என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு, கட்சி குறித்தும் கேட்கப்படுகிறது அப்படின்லாம் செய்திகள் வெளிவருகிறது. அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட போகிறாரா, உண்மை என்ன?
இந்த தமிழ்நாட்டுக்குள்ளார most talked about political personality leader அப்படின்னு சொன்னா ஈவன் சினிமா நடிகர்களை விட அதிகமாக பேசப்படுகின்ற நபராக அண்ணாமலை தான் இருக்கார். அண்ணா நம்ம அண்ணாமலை நின்னால், நடந்தால், தும்முனால், பேசினால், கையை தூக்குனால் அதெல்லாம் செய்தியாக்கப்படுகிறது. அந்த அளவுக்கு ஒரு ப்ராமினன்ட் பர்சனாலிட்டி ஆக அவர் இருக்கிறார். அதனால அவர் மாற்றப்படுவாரா, எவ்வளோ நாளைக்கு இருப்பாரு, அவருக்கு யார் யாரெல்லாம் சக்சஸர்ஸ், இவர் சக்சஸர், அவர் சக்சஸர், இவருக்கு பின்னால் அவர் வருவார், அவருக்கு பின்னால் அண்ணாமலை மீது இந்த குற்றச்சாட்டு, இந்தந்த குற்றச்சாட்டெல்லாம் இருந்ததனால்தான் அவரை வந்து மாற்றப் போகிறார்கள். அவரை மாற்றி டெல்லிக்கு தூக்கிட்டு போயிட போறாங்க. அப்பப்பா ரூம் போட்டு யோசனை பண்ணி திரைக்கதை எழுதுற மாதிரி எக்கச்சக்கமா எழுதிட்டு இருக்காங்க. சந்தோஷமா எழுதுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல என்னுடைய இந்த அரசியல் காலகட்டத்துல அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு தலைவராக, ஒரு இளைஞனாக அண்ணாமலை இருக்கிறார் என்பதிலே ஒரு சந்தோஷம் எனக்கு. ஆனா இந்த அண்ணாமலை மாற்றப்பட போகிறாரா, இது நான் நேரடியாவே பதில் சொல்லிடுறேன்.
அண்ணாமலை வந்து அந்த பிரிட்டன்ல ஒரு மேற்படிப்புக்காக போறேன்னு சொல்லி ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாலேயே சொல்லி, அதற்கு இரண்டு நாளைக்கு முன்னால மத் நம்மளுடைய ஆல் இண்டியா பார்ட்டி ஒப்புதல் கொடுத்துருச்சு. ஏன்னா ஏற்கனவே ஒப்புதல் கொடுத்து பேசினா தான் இந்த விஷயத்தையும் அண்ணாமலை சொல்லுவாரு. மத்திய தலைமையினுடைய எந்த ஒப்புதல் இல்லாம எதுவுமே அவர் பேச மாட்டார். அதனால அவங்க ஒப்புதல் அதிகாரப்பூர்வமா கொடுத்துட்டாங்க. அதனால அதற்காக அவர் வந்து அவரோட சேர்ந்து நிறைய பேர் போறாங்க. அதுல அவரும் போறார் படிப்பதற்கு. அது ஒரு பன்னிரெண்டு அல்ல பதிமூணு வார காலம். அப்படி போகின்ற போது இதுவரை பிஜேபியினுடைய ரெக்கார்டு, பழைய பாஸ்ட் ரெக்கார்ட்ல ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு ஒரு தலைவர் இருக்க மாட்டாரு. அவருக்கு பதிலாக ஒரு அடாக் தலைவர், ஒரு பிரசிடென்ட் இன்சார்ஜ், இந்த மாதிரிலாம் போட்டதாக ஒரு சரித்திரம் முன்னணி முன் அனுபவங்கள் கிடையாது. அதனால இவங்களாகவே உருவாக்கி அவரை போட போறாங்க, இவரை போட போறாங்க, இவர் வரமாட்டார், இவர் போக மாட்டார்லாம் பேசுறாங்க. ஆனா பிஜேபியினுடைய சட்டத்திட்டங்கள் பிரகாரம் ஒரு மாவட்ட தலைவர், மாநில தலைவர், அகில இந்திய தலைவர், இந்த மூன்று தலைவர்களும் இரண்டு டேர்ம் இருக்கலாம். ஒரு டேர்ம் வந்து மூணு வருஷம், அதுக்கு அடுத்தாப்புல கண்டினியூஸா இன்னொரு டேர்ம் இருக்கலாம். அப்புறம் இடையில வேணா ஒரு டேர்ம் ரெண்டு டேர்ம் கேப் விட்டு மறுபடியும் வரலாம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக வந்தார். இருபத்தி நாலு வரலும். இந்த இப்ப இருபத்தி நாலுல இப்ப தேர்தல் அறிவிக்க போறோம் நம்ம. ஆல் இந்தியா லெவல்ல எல்லா மாவட்டங்களுக்கும் தேர்தல், அதுல கிளை கிளையிலிருந்து முதல்ல தேர்தல் ஆரம்பிக்கும். நார்மலா தேர்தலுடைய காலம் ஒன்று மூன்று மாச காலங்கள் எடுத்துக்கும். அப்ப மாவட்ட தலைவர் தேர்தல் முடிஞ்சு மாநில தலைவர் வரும். இதையெல்லாம் நான் வந்து நாரதர் மீடியா நேயர்களுக்கு சொல்றேன். இந்த மாதிரி எல்லாம் ஒரு ப்ராசஸ் இருக்கிறதுனால ஒரு மூன்று மாச காலத்துக்கு தேர்தல் வேலைகள் மட்டும்தான், உட்கட்சி தேர்தல் வேலைகள் தான் நடக்கும். அந்த காலகட்டத்துல தான் அவரு பிரிட்டனுக்கு போறாரு, இங்கிலாந்துக்கு போகிறார். எனவே அதுல வந்து பார்ட்டிக்கு எந்த விதமான அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிஃபிகல்ட்டியும் இல்லை. அதற்கு பின்னால அவருக்கு இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஏழு வரையில இன்னொரு முறை அவர் தலைவராக இருக்கலாம். மாநில தேர்தல் தான் அந்த தேர்தலில் அவர் வந்து நின்று வெற்றி பெற்றால் அதுல தலைவராக இருக்கலாம். இன்னைக்கு இருக்கிறதுல சாதாரண தொண்டன்ல இருந்து பொதுமக்கள்ல இருந்து அத்தனை பேர் அண்ணாமலை தான் பிஜேபியினுடைய தலைவராக இருக்கணும்னு விருப்பப்படுறாங்க. அந்த வகையில இரண்டாவது டேர்ம் அவர் இருப்பார். அவருமே அதிலிருந்து விலகி செல்வதாக நான் செல்ல மாட்டார் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஒரு முன்னோட்டத்தோட முன் எண்ணத்தோட தமிழ்நாடு பிஜேபியை ஒரு மிகப்பெரிய வலிமையான முதல் கட்சியாக மாற்ற வேண்டும் என்பதில் தமிழ்நாட்டில் இருக்கிறார். ஆட்சியை பிடிக்க வேண்டும், பிடித்து தர வேண்டும் என்பதிலும் இருக்கிறார். எனவே அவர் இரண்டாவது டேர்ம் இருப்பார் என்று நான் நம்புகிறேன். அந்த வகையில் இருபத்தி ஏழாவது வருஷம் வரை அவர் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருப்பார். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இதை வந்து அகில இந்திய கட்சியும் நிச்சயமாக அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளும் அல்லது ஏற்றுக்கொண்டிருக்கலாம். எனவே இந்த இடைப்பட்ட காலத்துல, இந்த மூன்று மாச காலத்துல வந்து தேர்தல் நடப்பதாலேயே இப்ப நாங்கெல்லாம் வந்து பொருளாளரும் அமைப்பு செயலாளரும் மட்டுமே அவங்க தொடருவாங்க. ஏன்னா ஃபைனான்சியல் விஷயங்கள் டிரான்சாக்ட் பண்ணணும். மற்ற எல்லா பொறுப்புல இருக்கக்கூடியவர்களுமே அட்டாக்கு தான். அடுத்த தலைவர் வருகின்ற வரை இடைக்காலத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே இந்த சூழ்நிலையில அவர் மாற்றப்படுவாரா, ஆஹ் அவர் வந்து வந்து சேருவாரா, இன்னாரெல்லாம் போடுவாங்களா என்கின்ற பேச்சுக்கு இடமில்லை. அண்ணாமலை இரண்டாவது டேர்ம் தொடருவார் என்று நாங்கள் எல்லாம் எதிர்பார்க்கிறோம், நம்புகிறோம், ஆசைப்படுகிறோம். அவருமே அப்படித்தான் நினைக்கிறார் அல்லது நினைப்பார் என்று நான் நம்புகிறேன். அதனால இந்த வதந்திகளுக்கெல்லாம் உங்க பத்திரிகையாளர்கள் உட்கார்ந்து டேபிள் டாப்ல எழுதக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் என்ன வேணாலும் எழுதலாங்கிற நிலைமை இன்னொரு நாளை நாளை மறுநாள் திருப்பூர்ல வந்து எங்களுடைய மா மாநில நிர்வாகிகள் கூட்டம் அதில் அதிகமாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார்கள். அப்படி அறிவிச்ச உடனே உங்களுடைய டேபிள் டாப் ரைட்டிங்லாம் காலி ஆயிரும்னு நினைக்கிறேன். அதனால் இருபத்தி ஏழு வரை அண்ணாமலை தொடருவார், மீண்டும் தலைவராக இருப்பார். மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. நீங்கள் என்ன வேணாலும் எழுதுங்கள், அது உங்களுடைய உரிமை.
காய்கறி விலையேற்றத்தை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சியினர் வெங்காய மாலை அணிந்து கொண்டு போராட்டத்தை நடத்தி இருக்கின்றனர். இந்த நிகழ்வை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
வெங்காயத்தை சாம்பார்ல போட்டா வாசனை அடிக்கும், வெங்காயத்தை மசாலால சேர்ந்தா உணவு வந்து இன்னும் ஒரு கைப்பிடி ஜாஸ்தி சாப்பிடலாம். வெங்காயத்தை உடம்பு மேல போட்டுக்கிட்டா பக்கத்துல ஒரு வேலை நிற்க முடியாது, துர்நாற்றமாக நாறும். ஏற்கனவே செயல் ரீதியாக, சிந்தனை ரீதியாக, மன ரீதியாக சிந்தனை கோளாறு இருக்கக்கூடிய எதிர்கட்சிக்காரர்கள், சிந்தனையே துர்நாற்றம் வீசக்கூடிய எதிர்கட்சிக்காரர்கள் இப்ப புதுசா வெங்காயத்தை போட்டுட்டு இன்னும் நாத்தம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவர்கள் வந்து எப்படிப்பட்டவர்களோ அதற்கு தகுந்த மாலையை தான் அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். சந்தோஷம். காய்கறி விலை என்பது உள்ளூருக்குள்ள இருக்கக்கூடிய மழை, மற்ற போக்குவரத்து விஷயங்கள், அந்தந்த சீசன் இதெல்லாம் பொறுத்து ஏறுதல் இறங்குதல் எல்லா ஆட்சி காலத்துலையும் நடக்குது. இது ஆட்சிக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. எக்ஸப்ட் வெகு சில வெகு வெகு சில குற்றச்சாட்டுகள் ஏதாவது எப்பயாவது வருகின்ற போது. அந்த வகையில பாயிண்டே கிடைக்கல, குற்றச்சாட்டை சுமப்பதற்கு எதுவுமே இல்லை. ஒண்ணுமே இல்லாம தடுமாறி தட்டு தடுமாறி போய் அவங்களே அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு வெங்காயத்தை தூக்கி மாட்டிக்கிட்டு நாத்தம் அடித்து அலைகிறார்கள். வேற பாயிண்டே இல்லாம காய்கறியை கையில் எடுத்திருக்காங்க. அந்த அளவுல அதை அதை பார்க்கின்ற போது இவர்களுக்கு எந்த குற்றச்சாட்டுகளுக்கும் எந்த குற்றமும் சுமத்துவதற்கு கையில சரக்கே இல்லை என்பது தட்ட தெள்ள தெளிவாகிறது. மனம் போல மாங்கல்யம் என்பார்கள். அவர்களுடைய மனம் என்ன வாசனை அடிக்கிறதோ அதே வாசனையோடு வெங்காயத்தை போட்டுக்கிட்டு அங்க மாலையாக போட்டு ஷோஸ் தர் மைண்ட். அதனால பாஜக குற்றச்சாட்டுகளே இல்லாதது அல்லது குற்றச்சாட்டுகளை சுமத்த முடியாதபடி ஆட்சி நடத்துகிறது என்பதற்கு இந்த மாலையே ஒரு சான்று.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.